அன்போடு பழகணும், ஆர்வத்தோட உழைக்கணும், தொழிலாளியும் முதலாளியும் தோழமையோட இருக்கணும். அப்பதான் உற்பத்தி பெருகும், வாழ்க்கை தரமும் உயரும். இதை எல்லாருமே மனசுல வச்சுக்கிட்டா நாடு முன்னேறும், நாமும் நல்லா இருக்கலாம். என்ன கேட்டீங்க? என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஐ மீன் பரமேஸ்வரி அம்மா.
Morning madam. Morning.
Morning madam.
நம்ம ஆர்டர் என்னாச்சு?
7 lakhs drop அனுப்பியிருக்காங்க.
பேலன்ஸ் 5 lakhs
check அனுப்பிட்டாங்க.
ஹலோ. ஆஹா, டெலிவரி பண்ணியாச்சு இல்ல? ஓகே, நல்ல. ஜெர்மன்ல இருந்து வந்த ஆர்டருக்கு 35 lakhs worth of clothes அனுப்பணும். ஞாபகம் இருக்குல்ல?
Yes madam.
Be care, month எண்டுக்குள்ள அனுப்பணும்.
சரி.
இந்த ஐட்டத்துல 46 lakhs தானே வரவு. கணக்கு சரியா பாருங்க.
வரவு மொத்தம் 60 லட்சம் ரூபாய்.
பேலன்ஸ் 14 lakhs என்னாச்சு?
இருக்கு பாருங்க. 46 வெள்ளை, பாக்கி 14 கருப்பு.
Stop it mister Iyengar. எதை ஓப்பனா பேசணும், எதை சீக்கிரட்டா பேசணுங்கிறது இன்னும் உங்களுக்கு புரியல. Why are லாஃபிங்? ஏன் போங்க.
வணக்கம்மா.
என்ன? What? Strike notice sir. Damn it. Manickam.
Yes madam.
Look at it. Bonus கொடுக்கலன்னு workers strike notice கொடுத்திருக்காங்க. What you say?
அவங்க கேட்கறது நியாயம் தானுங்களே, கொடுத்தா ஆகணும்.
உங்க அப்பா வீட்டு பணமா இங்க இருக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு?
மேடம்.
இங்க மேனேஜரா இருக்கிறியா இல்ல ஒர்க்கர்ஸ்க்கு ஏஜென்ட்டா வந்தியா?
மேடம்,
ரோட்ல இருக்க வேண்டிய உன்னை சீட்ல கொண்டு வந்து வச்சிருக்கேனே, அது என் தப்பு? நான்சென்ஸ்.
சார், மருமகங்கிற மரியாதை கூட இல்லாம இப்படி பேசிட்டு போறாங்களே.
உங்களுக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுங்கிறது எங்களுக்கு புரியல சார். எங்கனால உங்களுக்கு இந்த அவமானம்.
பாருங்க, உங்க வருமானம் உயர்த்துறதுக்காக எந்தவித அவமானத்தையும் தாங்கிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். சாரதா, எங்க சொல்லு?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஏய் சங்கர், நீ சொல்லு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
Very very good.
அம்மா, மாணிக்கம் வந்தாச்சு, மாணிக்கம் வந்தாச்சு. அம்மா, அப்பா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு.
வரட்டுமே, முதல்ல பாடத்தப்படி. பொன்னம்மா, காஃபி கொண்டு வா.
இதோ வந்துட்டேம்மா.
அந்த காஃபியை டீச்சர்ட்டு கொடு.
ஃபேக்டரியில இருந்து கலப்பா வந்திருக்கிறாரு, அவரு கூடம்மா.
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க. அவருக்கு என்ன, ஃபேக்டரி கேண்டீன்லயே குடிச்சிருப்பாரு.
என்ன மாணிக்கம், ஃபேக்டரி வேலையெல்லாம் முடிஞ்சதா? இல்ல அரையும் குறையுமா முடிச்சிட்டு அக்கடான்னு வந்துட்டியா?
இல்லம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
யாரோ ஒருத்தன் போர்மேன் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொண்டு வந்து என்கிட்டயே கொடுக்குறான். என்ன இதெல்லாம்? உனக்கு அதிகாரத்தை கொடுத்தா இந்த அன்னக்காடு பசங்களை எல்லாம் அவமரியாதையா நடக்க சொல்றதா?
அம்மா, புகையிற வரைக்கும் நான் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தேன். என்னையும் மீறி அது எரியும் போது நான் என்னம்மா செய்ய முடியும்? தொழிலாளிங்க 4 மாசமா போனஸ் விஷயமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாம இன்னும் எந்த பதிலும் சொல்லலையே.
பதில் சொல்றதுக்காக உனக்கு பதவியை கொடுத்தேனா, இல்ல பக்கபலமா பேசுறதுக்காக கொடுத்தேனா?
இதோ பாருங்க, தாலி கட்டும் போது நான் தான் உங்களுக்கு தலை குனிஞ்சனே தவிர எங்க வீட்டு கௌரவமும் அந்தஸ்தும் தலை குனிஞ்சிடல.
சரி, பங்களா வாங்குற விஷயமா பார்ட்டி கிட்ட 7 மணிக்கே வரதா சொல்லிருக்கேன்.
நான் எப்பவும் ரெடிமா. இங்க பாருங்க, பொன்னம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கும், குழந்தை அழுதா பாத்துக்குங்க.
அதோட வக்கீலுக்கு போன் பண்ணி எதிர் நோட்டீஸ் எப்படி கொடுக்கறதுன்னு விவரமா கேட்டு எழுதி வை.
கங்கா.
சரிதான், போகும்போதே கூப்பிட்டாச்சா? போற காரியம் உருப்பட்ட மாதிரி தான்.
அப்படி இல்லம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, போற காரியம் நல்லபடியா நடக்கணும்னு தான் இதை கங்காவுக்கு கொடுக்கலான்னு.
பூ கொடுத்தா பங்களாவை கொடுத்துடுவானா? பணத்தை எண்ணணும். Come on Ganga, let us go.
என்ன சார் இது, பூவை கொண்டு குப்பை தொட்டியில போடுறீங்க?
நான் மட்டும் எங்கெங்க இருக்கேன்?
நான் வர்றேங்க, எல்லாம் போக போக சரியாயிடும் சார்.
ஆமா, நான் போகும்போதுதான் எல்லாம் சரியா போகும். சாரதா, முகம் கழுவிட்டு வந்துடுறேன், குழந்தைய பாத்துக்கமா.
அப்புறம் கழிக்கலாம் மாணிக்கம், நான் குதிரை சவாரி விளையாடணும்.
நீயுமாம்மா வாம்மா வா.
சீ அரங்கடி, அப்பா பாவம் ரொம்ப கழிச்சு போய் வந்திருக்காரு. டேய் நீ சும்மா இருடா. Hi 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 hi.
என்னம்மா குழந்தைகள் அப்பா கிட்ட கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க? போங்கம்மா, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடுமா. இந்தாங்க எஜமா, காஃபி சாப்பிடுங்க.
பொன்னம்மா, நீ அடிக்கடி என்ன கேலி பண்ற.
நீங்க என்ன சொல்றீங்க எஜமா?
எஜமான்னு கூப்பிடுறியே, அதைத்தான் சொல்றேன். பணக்கார விட்டு நாய்க்கு கூட மதிப்பு உண்டு. ஆனா எனக்கு அது கூட இந்த வீட்டுல கிடையாது.
காஃபி சாப்பிடுங்க எஜமா, ஆறி போயிடும்.
காப்பி ஆறி போயிடும், ஆனா என் மனசு ஆறாது. இந்த பொன்னம்மா, இவ்வளவு அவமானத்துக்கு அப்புறமும் இவன் ஏன் உயிரோட இருக்கான்னு நினைக்கலாம். பெத்த பிள்ளையோ பேர் சொல்லி கூப்பிடுது, மனைவி கிட்டையோ மரியாதை இல்லை, மாமியார் ஏளனப்படுத்துறாங்க. ஏன் இந்த வாழ்க்கைன்னு கூட கேட்கலாம். உப்புக்கு காட்டுற நன்றி பொன்னம்மா, நன்றி. என்ன உயர்த்தி விட்டுருக்காங்களேங்கிற விசுவாசம், பெண்ணையும் கொடுத்து பதவியும் கொடுத்திருக்காங்களேங்கிற ஒரு ஒரு கடமை உணர்வு. எல்லாத்துக்கும் மேலா எல்லாத்துக்கும் மேலா 3 பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிறனே, அந்த ரத்த பாசம். அண்ணனுக்கு தெரியாம மனுஷனுக்கு போடுற விலங்குதான் குழந்தைங்க. விடவும் முடியாது, விளக்கவும் முடியாது.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இங்க பாருங்க, உங்க கோரிக்கைகள் எவ்வளவு நியாயமானதா இருக்கும், அதே மாதிரி அதை கேட்டு வாங்க வேண்டிய முறையும் நேர்மையானதா இருக்கணும். அப்பதான் பிரச்சனைகள் சுமூகமா தீரும்.
அதனாலதான் இது வரைக்கும் ஸ்ட்ரைக் பண்ணாம இருக்கோம்.
சார், இதே நிலைமை இன்னும் நீடிச்சாது சார்.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக இது சம்பந்தமா அம்மா கிட்ட நானே சொல்றேன். நீங்க மட்டும் வாங்க.
Madam, workers, அந்த போனஸை
I know. போனஸ் நான் தர முடியாதுன்னா அவங்க என்ன செய்வாங்க?
அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க.
ஸ்ட்ரைக் பண்ணா எனக்கு ஒண்ணும் இல்லை, அவங்க குழந்தை குட்டி தான் பட்டினி கிடப்பாங்க.
அவங்கள பட்டினி போடுறது பாவம் இல்லையா?
இங்க பாவ புண்ணியத்துக்கு இடம் இல்லை, லாப நஷ்டம் தான் எனக்கு முக்கியம்.
அப்படி பார்த்தாலும் இந்த வருஷம் நமக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு.
Keep quiet I say. என்கிட்டயே சம்பளம் வாங்கிட்டு என்னையே காட்டி கொடுக்கறியா? How dare you are.
நீ ஒன்னும் பிச்சை போடல, இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கறதுக்காகத்தான் காசு கொடுக்குறீங்க.
நாய்க்காவது நன்றி இருக்கும், உனக்கு அது கூட இல்லை.
மேடம், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. Please do give rest.
கங்கா, நான் வந்திருக்கிறேன்.
என்ன விஷயம்?
ஃபேக்டரியில ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிடுச்சு. அம்மா என்ன அவமரியாதையா 4 பேருக்கு முன்னால பேசிட்டாங்க.
பதிலுக்கு நீங்களும் தான் பேசிருக்கீங்க.
ஆமா கங்கா, என்னாலையும் தாங்க முடியல. நானும் ஏதோ பேசிட்டேன். என்ன உங்க மருமகனா மதிக்கலைன்னா கூட பரவாயில்லை, மனுஷனாவது மதிக்க வேண்டாமா? வாழ்வு கொடுத்தாங்கிற காரணத்துக்காக நான் வேணும்னா வளைஞ்சு கொடுக்கலாங்க. தன்மானமுமா வளைஞ்சு கொடுக்க முடியும்?
தன்மான ரோஷத்தை பத்தி நீங்களா பேசுறீங்க?
ஏன் கங்கா?
எங்க அம்மா கிட்ட அடிமையா இருந்து கை நீட்டி சம்பளம் வாங்குனீங்களே, அப்ப எங்க போச்சு உங்க தன்மானம்? வாழ்வு வசதியும் கிடைக்கிற வரைக்கும் உங்க தன்மானம் தூங்கட்டும்னு பேசாம இருந்தீங்களா?
இல்லை, உங்க கண்ணெல்லாம் திறக்கட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னதான் உங்களை நீங்க தங்கத்தால மறைச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு இதயம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த இதயத்துக்கும் ஈவு இரக்கம் தயவு தாட்சணியம்னா என்னன்னு தெரியாமலா போயிடும். அதனாலதான் பொறுமையா இருந்தேன். எங்க ஆத்து ஓட்டத்துக்கு தகுந்தபடி இந்த படகும் போகட்டும் என்னதான் விட்டு இருந்தேன். குழல் வரும்போது துடுப்பு போட்டுத்தானே.
உங்க கௌரவம் யாரால வந்தது? தனி மாணிக்கமா இருந்தா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, யோகிதை இருக்கு?
எங்க அப்போ உனக்கு கணவன்கிற காரணத்தினால்தான் எனக்கு மதிப்புங்கிறியா?
பின்ன எங்க அம்மா உங்களுக்கு என்ன தாரவாத்து கொடுக்காம இருந்தா இந்த ஊர் உங்களை மதிக்குமா?
எங்க
நீங்க எனக்கு தாலி கட்டாம இருந்தா இப்படி எல்லாம் கௌரவம் கௌரவம்னு பேச முடியுமா?
வாய மூடு.
நாங்க கொடுத்த வாழ்வு இதெல்லாம் இல்லைன்னா இப்ப தற்பெருமை பேசுற இந்த மாணிக்கம் முன்ன எந்த குப்பையில கிடந்ததோ அங்கேயே கிடக்க வேண்டியது.
பிச்சை போட்ட எனக்கு பிச்சை
அம்மா,
ஏண்டா என் மகன் அடிச்ச?
அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு உங்க மகனுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்காகத்தான்.
புருஷங்கிற அதிகாரமா?
இல்லை, நானும் மனுஷங்கிறத காட்ட வேண்டாம்.
என்னடா மனுஷன், பெரிய மனுஷன் நீ. எங்க சம்பந்தம் கிடைக்கலன்னா நீ யாரு? அர்ப்பனுக்கு வாழ்வு கொடுத்து அதுக்காக எங்களையும் அவமானப்படுத்துறியா? போடா வெளியே.
அம்மா.
என்ன ஏன் நிக்கிறேன்? வெளியே.
போறேம்மா. தடைஞ்சு குடஞ்சு தன்மானம் பறி போய் இந்த பங்களாவில ஒரு நரகத்தை அனுபவிக்கிறத விட எங்கேயோ ஒரு குடிசையில எனக்கு ஒரு சொர்க்கம் கிடைக்கும்னா அதுவே போதும்.